நூறு நாள் வேலை திட்டத்தில் போலி கையெழுத்திட்டு பல ஆயிரம் கோடி முறைகேடு நடந்துள்ளதாக அண்ணாமலை குற்றம் சாட்டிய நிலையில் இதற்கு ஆதாரம் இருக்கிறதா என அமைச்சர் ரகுபதி சவால் விடுத்துள்ளார்.
இந்தியாவில் அதிகமாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நாம் கொடுத்த நிதி இந்திய அரசியல் சரித்திரத்தில் தமிழ்நாடு கடந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய். யூபி தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் தொகை அதிகம், தமிழ்நாட்டை விட கிராமம் அதிகம். அவங்க நடத்தாத நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அவன் நடத்திட்டு இருக்கா? என்ன கதை விட்டுட்டு சுத்துறாங்களா? அப்ப யாரு பேர்ல நீ போலி கணக்கு எழுதுற? இடையில பணத்தை சாப்பிடறோன்னு தூக்கணும். இந்த போலி கணக்கு, வராதவங்க பேர்ல கணக்கு, திமுக கூட்டத்துக்கு குரூப்பு குரூப்பா கூட்டிட்டு போய் கணக்கு, அதெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், பஸ்ல கூட்டிட்டு போறது, அதெல்லாம் மாட்டி டாஸ்மார்க் ஊழலை விட மிகப்பெரிய ஊழலாக தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய ஊழலா இருக்கு.
முறைகேடு இருந்தால் அவங்க ஒரு கமிஷன் போட்டு பார்த்துக்கட்டும். எல்லா மாநிலத்துக்கும் நூறு நாள் வேலை கொடுக்குறாங்கல்ல, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கட்டும். இன்றைக்கு இந்தியாவிலேயே நூறு நாள் வேலை திட்டத்தை மிகச் சிறப்பாக செய்திருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதற்காக பாராட்டு பரிசுகளை பெற்றிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இந்த வேலை வாய்ப்பை, நூறு நாள் வேலை வாய்ப்பை தினசரி காலையிலே அங்கே வருகை பதிவோடு இன்றைக்கு செய்து நடத்தி கொண்டு வேலை வாங்குகிற அரசு தமிழ்நாடு அரசு. பல்வேறு திட்டங்கள் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பின் மூலமாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கின்றன. அது யார் வேண்டுமென்றாலும் வந்து பார்த்து கொள்ளட்டும். வேலை பார்த்து அவர்களுடைய ஐந்து மாத சம்பளத்தை நீங்கள் அனாவசியமாக வைத்துக் கொள்ளாதீர்கள், தாருங்கள் என்றுதான் கேட்கிறேன்.